கன்னி இளம் பருவத்திலே துருவாசரிடம் கிடைக்கப் பெற்ற அதிசய வரத்தினால் கதிரவனின் ஆசியுடன் கர்ணனையும் பெற்றாளே யதுகுல வம்சத்து குந்தியவள். மணவாளன் வெறும் முன்பே மகனவனும் பிறந்ததனால் மனமுடைந்த மங்கையவள் மனமின்றி விட்டாளே ஆற்றினிலே மகனவனை. ஆற்றோடு வந்தவனை தேரோட்டி அதிரதனும் மார்போடு அணைத்திட்டு மனதார மகிழ்ந்தானே. பணிவோடும் பண்போடும் பலவித்தை கற்றிட்டு வில்வித்தை போட்டிக்கு விருப்போடு வந்தவனை தேரோட்டி மகனுக்கு விற்போட்டி எதற்கு என்று பலர் சொல் கூட்டி அடிக்க தன்னிலை மலர்ந்து தலை குனிந்து நின்றவனை அரியணை தனிலேற்றி மணிமுடி சூட்டி அரசனாக்கி அழகு பார்த்தான் உற்ற நண்பன் துரியோதனனும். அன்று முதல் துரியோதனனை அகத்தினே பதித்திட்டு உயிர் நண்பனாக்கி உயிர்தனையும் கொடுத்திட்டான் பாரத போரினிலே சூரிய தேவனின் புத்திரனாம் Karnan அவன்.
செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து வஞ்சத்தில் வீழ்ந்தாயடா கர்ணா, வஞ்சகன் கண்ணனடா.